இங்கே ஒரு கோஷ்டி இருக்குது அடிமைகள் கோஷ்டி இப்போ அவங்க ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனைன்னா ஒரு நாள் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு திரு ஓபிஎஸ் தான் விரைவில் கைதாவார் அப்படின்னு அன்னைக்கு சாயங்காலமே அண்ணன் ஓபிஎஸ் சொல்கிறாரு திரு எடப்பாடி பழனிசாமி தான் ஒன்னா முதல்ல கை கைதாவார் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருமே ஒன்றா தான் கைதாக போகிறாங்க ஒரே ஒரு கோரிக்கை தான் கைதாகி ஜெயிலுக்கு போகும்போது தவழ்ந்து தவிழ்ந்து போவாதீங்க கால் வலி வரும் அதிமுக நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் ரொம்ப பாவம் அவங்களுடைய தலைவர் அவங்களுடைய தலைவர் மறைந்த தலைவர் கலைஞருடைய நிரம்பிய நண்பர் முன்னாள் முன்னாள் முதலமைச்சர் அதிமுகவுடைய பவுண்டரே அவர்தான் தான் நிறுவனர் மறைந்த முதலமைச்சர் திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு சென்ற மாதம் டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் டிசம்பர் இருபத்தி அஞ்சு அவருக்கு நினைவு நாள் நமக்கு தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு தெரியல இதுக்கு திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க நினைவு நாள் கூட்டம் அவங்க மாவட்ட கழக நிர்வாகிகள் போஸ்டர் அடிக்கிறாங்க போஸ்டர்ல எம்ஜிஆர் போட்டோக்கு பதிலா நடிகர் அரவிந்த் போட்டோ வச்சுட்டான் உண்மையா நடந்ததுங்க இதை யாரோ கூட நம்ப மாட்டாங்க அவங்களுடைய தலைவர் எம்ஜிஆரா நடிகர் அரவிந்த சாமியான்னு தெரியாத அளவுக்கு அதிமுகவுடைய நிலைமை இப்ப இருக்கு இதை போய் நம்ம இதுக்கு மேல என்னத்த சொல்றது இவர்களெல்லாம் இது நம்ம வந்து அரசியல் செய்ய விஷயமா இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அடிமைகளை துரத்தி வீட்டுக்கு அமிச்சோம் இப்போ இந்த தேர்தலில் அடிமைகளுடைய ஓனர்ஸ் எஜமானர்கள் அவங்களையும் துரத்தி அடிப்போம் அத்தனை பேரும் இந்த ஒன்றிய பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு அது உங்க கையில தான் இருக்கு அடுத்து நம்முடைய தலைவர் யாரை முடிவு செய்யறாரோ திமுக யாரை முடிவு செய்யதோ நம்ம யார முடிவு செய்யறோமோ அதுதான் அடுத்த ஒன்றிய பிரதமர் என்று அந்த நிலைமையை நாம உருவாக்க வேண்டும் நம்மளை பயமுறுத்த பாக்குறாங்க நம்மளும் அதிமுக அடிமைகள் மாதிரி ஒன்னா இருக்கும்னு நினைக்கிறாங்க கடந்த ஒன்பது எட்டு வருஷமா இந்த அதிமுக ஆட்சியை எப்படி பயமுத்தி வச்சிருந்தாங்க சிபிஐ ஐடிஇடி ரைடி நமக்கு பயமுத்தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க ஆனால் உங்களுடைய ஊருடல் மரட்டலுக்குலாம் பயப்படுறதுக்கு திமுக ஒன்றும் அடிமைகள் கூட்டம் கிடையாது நான் எதிர்த்து நிற்போம் உரிமைக்கு குரல் கொடுப்போம் எனவே இந்த நாடாளுமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமான நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்போது நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு மிகப்பெரிய வெற்றி பெற்றோம் பாண்டிச்சேரி தமிழ்நாடு நாற்பது தொகுதிக்கு முப்பத்தொன்பது தொகுதி ஜெயிச்சோம் அப்போ வந்து நம்ம அதன் பிறகு உள்ளாட்சி தேர்தல் நடந்தது நம்ம நம்ம அதன் பிறகு நடக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலில் ஆளுங்கட்சி சந்திக்க போற ஒரு முக்கிய மிக முக்கியமான ஒரு தேர்தல் இந்த நாடாளுமன்ற தேர்தல் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சென்ற நாடாளுமன்ற தேர்தலை விட ஒரு ஓட்டு கம்மியா கூட நமக்கு என்ன சொல்லுவாங்க பாத்தீங்களா போன முறை இவ்வளவு வாக்கு வாங்கியிருக்காங்க இந்த முறை ஒரு ஓட்டு கம்மி ஆயிடுச்சு ஓட்டு கம்மி ஆயிடுச்சுன்னு அதை ஒரு பிரச்சாரமா சொல்லுவாங்க திமுக மக்கள் கிட்ட இருக்கிற செல்வாக்கு குறையுதுன்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களா உணர்ந்து கொள்ள வேண்டும் இது அதுக்கப்புறம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் எதிரொலிக்கும் என்ன சொல்றேன் நம்மளுடைய ஒரே எண்ணம் தேர்தல் வெற்றி நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு தலைவற்ற கொடுத்தா இன்னும் தெம்பா ஒன்றிய அரசு கிட்ட நம்ம கேட்க வேண்டியது கேட்கல நாம நினைக்கிற ஒன்றிய அரசு அமைஞ்சதுன்னா நாம நினைக்கிற ஒன்றிய பிரதமரை உட்கார வச்சுட்டோம்னா தமிழ்நாட்டுக்கு என்னென்ன தேவையோ அதை கேட்டு வாங்கலாம் அந்த நிலைமையை பாகமுக நீங்கள் தான் உருவாக்க வேண்டும் நான் கேட்டுக்கொள்கின்றேன் ஒரு பக்கம் பாஜக நம்மளை சொல்றாங்க கடைசியில் பார்த்தா ஒன்பது வருஷத்துடைய ஊழல் நான் சொல்ல சிஎஜி அறிக்கை சிஎஜி சிஎஜிங்கிறது கண்ட்ரோலர் ஆடிட் ஜெனரல் ஆஃப் இந்தியா ஒன்றிய அரசு மாநில அரசு செய்கின்ற வரவு செலவு கணக்குகளை தணிக்கை செய்கிறது ஆடிட் பண்றது கடந்த ஒன்பது வருஷ பாஜக அரசுடைய ஆட்சியை வரவு செலவு கணக்க ஆடிட் செஞ்சு அவங்க ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க அந்த அறிக்கையின்படி சிஐஜி அறிக்கையின்படி ஏழரை லட்சம் கோடி ரூபாய்க்கு ஒன்றிய அரசு செஞ்ச செலவுக்கு கணக்கு இல்லை ஏழரை லட்சம் கோடி ரூபாய் எங்க போச்சுன்னு யாருக்குமே தெரியல ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு செஞ்சிருக்கு ஒன்றிய பாஜக அரசு கணக்கு காட்டியிருக்காங்க எவ்வளவு ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு கணக்கு காட்டியிருக்காங்க இறந்து போன எண்பத்தெட்டாயிரம் பேருக்கு ஆயுஷ்மான் பாரத் அப்படின்னு ஒரு திட்டம் பல வருஷம் முன்னாடி ரமணான் ஒரு படம் வந்துச்சு பார்த்துருப்பீங்க அதில் இறந்து போயிடுவார் இறந்து போனவரை ஹாஸ்பிட்டல் ரூம்குள்ளே அடைச்சி வச்சு இவர் என்ன உயிரோட இருக்காருன்னு சொல்லு வெளில போய் சொல்லு மாத்திரை மருந்து வாங்கிட்டு வர சொல்லு ஆப்ரேஷனுக்கு காசு கட்ட சொல்லு அப்புறமா இறந்து போயிட்டான்னு போய் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி அடைச்சி வைப்பாங்க நாம் திரையில் பார்த்ததை இன்னைக்கு ஒன்றிய பாஜக அரசு நேசத்துல நடத்தி காட்டியிருக்கு எண்பத்தி எட்டாயிரம் இறந்து போனவங்களுக்கு மருத்துவ காப்பீடு திட்டம் கொடுத்திருக்காங்க ஏற்கனவே இறந்து போயிட்டா இத்தனை ஒரே நம்பர்ல எண்பத்தி பேருக்கு மருத்துவ காப்பீடு திட்டம் இதை எல்லாரும் நம்முடைய தலைவர் ஒண்ணுன்னா கேட்கிறாரு இதுக்கு பதில் சொல்றதுக்கு ஒன்றிய பாஜக அரசு துப்பு இல்ல சென்ற மாதம் ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி சென்ற ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி சேலத்துல இளைஞரணியினுடைய இரண்டாவது மாநில மாநாடு வெகு சிறப்பாக எழுச்சியோடு நடத்தி காட்டியிருக்கிறோம் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் இளைஞர்கள் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிறாங்க ஒரு இரண்டு லட்சம் பேர் மாநாட்டு திடலுக்குள்ளே வர முடியாத அளவுக்கு போக்குவரத்து நெரிசல் இருந்துச்சு எனவே இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி மாநாட்டை நடத்தி காட்டியிருக்கிறோம் ஒட்டுமொத்த இந்தியாவுமே அன்னைக்கு நம்முடைய மாநாட்டை தான் கூர்ந்து நோக்கிக்கிட்டு இருந்தாங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்ற போகிறோம் மாநாட்டோட பேர் மாநில உரிமைகள் மீட்ப மாநாடு என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்ற போகிறோம் தலைவருடைய பேச்சு ஏதாவது என்ன பேச போறாரு ஒவ்வொரு பேச்சாளர்களும் என்ன பேசுகிறாங்க என்னென்ன நிகழ்ச்சி நடத்த போகிறாங்க மாநாட்டை சிறப்பாக நடத்த போகிறாங்களா அப்படின்னு எல்லாருமே கூர்ந்து கவனிச்சாங்க ஆனால் ஒரு எழுச்சி மாநாடு ஒரு வெற்றி மாநாடு நடத்தி காட்டியிருக்கிறோம் இந்த நேரத்தில் இந்த கிழக்கு மாவட்டத்திலேருந்து கலந்து கொண்ட அனைத்து இளைஞரணி தமிழ்மார்களுக்கும் அவை ஒருங்கிணைத்த மாவட்ட அமைப்பாளர் துணை அமைப்பாளர் மாவட்ட கழக செயலாளர் அமைச்சரின் சேகர்பாபு அவர்கள் அனைத்து நிர்வாகிகளையும் இளைஞரணி தமிழ்மார்களையெல்லாம் அழைச்சிட்டு வந்து பத்திரமாக அழைச்சிட்டு வந்து ஒருங்கிணைத்த அவங்க அத்தனை பேருக்கும் இளைஞரணி செயலாளராக முதற்க என்னுடைய நான் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இங்கே பேசிய எனக்கு முன்பு பேசிய அனந்தர் தயாநிதி மாறன் அவர்கள் பேசும்பொழுது கொஞ்சம் சுசகமாக பேசினார் கேட்பாளரா ரொம்ப பாணி உள்ள வாய்ப்பு கிடைச்சா போட்டி போடுவேன் அப்படின்னு சொன்னார் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னா இந்த சென்னை கிழக்கு மாவட்ட நிர்வாகி விட்டுருங்களா நீங்க விட மாட்டீங்க அவரே வேற தொகுதிக்கு போகணும் நினைச்சா கூட விட மாட்டீங்க எனக்கு தெரியும் இருந்தாலும் நான் சொல்றேன் தலைவர் தான் அறிவிப்பாரு வேட்பாளராக தலைவர் அறிவித்தாலும் யார் வேட்பாளராக அறிவித்தாலும் தேர்தல் வியூகம் இருக்க வேண்டும் மத்திய சென்னையில் போட்டி போட போடுறது முத்தமிழன் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் தமிழ்நாட்டுடைய நாற்பது தமிழ்நாடு பாண்டிச்சேரி நாற்பது தொகுதியிலும் போட்டி போட போறது டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தோடு தான் ஆற்ற வேண்டும் கண்டிப்பா உங்களுக்கு தலைவர் நல்ல ஒரு வசதியான வேட்பாளரை நல்ல வேட்பாளரை சிரித்த முகம் கொண்ட ஒரு வேட்பாளரை வெற்றி வேட்பாளரை இடத்துல ஒப்படைப்பார் நீங்க நிச்சயமா வெற்றி பெற செய்தருவீங்க எனக்கு தெரியும் வாக்கு வித்தியாசம் நான் எல்லாம் தான் வாக்கு வித்தியாசம் சென்ற முறை மூன்று லட்சத்தி மூன்று லட்சத்தி ஆறாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தொடர்ந்து பணி களப்பணி மக்கள் பணி ஆட்டி இருக்கிறோம் கோவிட் காலத்தில் மக்களோடு மக்கள் நின்று இருக்கோம் ஒவ்வொரு மழை வெள்ள காலத்திலையும் மக்களோடு மக்களை நின்று மக்கள் மக்களை தைரியமாக சந்திச்சிருக்கிறோம் மக்கள் பணி ஆட்டி அந்த தைரியத்தோடு தான் மீண்டும் இப்போ தேர்தல் காலத்திற்கு நம்ம வந்திருக்கிறோம் அதே போல் இங்க வரவேற்கும் பொழுதும் அது கிழக்கு கிழக்கு மாவட்டத்திற்கு எப்போ வந்தாலும் இந்த வரவேற்பு இது எழுச்சி பத்து நாளுக்கு முன்னாடி தான் வந்தேன் பத்தே நாள் முன்னாடி தான் வந்தேன் அதே எழுச்சி வரும்பொழுது சில பேர் இந்த பட்டப்பேர் வச்சு கூப்பிடுறீங்கல்ல அதுல எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடே கிடையாது நான் பல முறை சொல்லியிருக்கிறேன் இந்த சின்னவர்னு கூப்பிடுறது ஆமாம் உண்மையுமே சின்னவன் தான் வயசுலேயும் அனுபவத்துலேயும் உங்கள்லாம் விட ரொம்ப சின்னவன் தான் அதுக்காக சின்னவர்னு அப்புறம் வந்து இளைய கலைஞர் வாழும் பெரியார் இதெல்லாம் வந்து தயவு செய்து தவிர்த்துடுங்க நான் எப்பவுமே நான் இப்போ சட்டமன்ற உறுப்பினர் இளைஞரணி செயலாளர் அமைச்சர் இதெல்லாம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போயிடும் ஆனால் எது தெரியுமா நிரந்தரம் எது தெரியுமா நிரந்தரம் நான் எப்பவுமே உங்க வீட்டு பிள்ளையா இருப்பேன் உங்க வீட்டு செல்ல பிள்ளையா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அதுதான் நிரந்தரம் என்ன இப்போ அமைச்சராக இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுப்பான செல்ல பிள்ளையா இருக்கிறதுக்கு முயற்சிக்கிறேன் அதுதான் நிரந்தரம் தயவுசெய்து இனிமேல் இந்த பட்டப்பேர் வச்சு கூப்பிட்றது அதெல்லாம் தவிர்த்துடுங்க எனக்கு இன்னொரு பெ பெரிய பெருமை அந்த சேர்பா பண்ணனுக்கு நான் நன்றி சொல்லணும் இன்றைக்கி இந்த பெரியார் தடலில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சுருக்காரு பார்த்தீங்களா அதற்கு அது எனக்கு கூடுதல் பெருமை அதே போல் அண்ணன் தயாரிதார் அவர் சொன்னது போல் தொடர்ந்து பாகமுகவர்கள் மாநாடு தலைவர் அவர்கள் ஒவ்வொரு ஜோனாக போய் கலந்துக்கிட்டாங்க ஒரு ஐந்து மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க ஆனால் இன்றைக்கு நாம சந்திக்க போற காலத்தில் காணப்போகிற நாடாளுமன்ற தேர்தலுக்கு தமிழ்நாட்டிலேயே ஒரு மாவட்டத்தில் பாகபகவத் மாநாடு நடக்குதுன்னா ஆலோசனை கூட்டம் நடக்குதுன்னா அது முதல் நிகழ்ச்சி இன்னைக்கு சென்னை கிழக்கு மாவட்டம் தான் அந்த பெருமை சென்னை கிழக்கு மாவட்டத்தில் தான் சேகர்பாபண்ண ஆரம்பிச்சு வச்சாருன்னா அது எப்பவுமே வெற்றியில தான் முடியும் இன்னைக்கு அவர் ஆரம்பிச்சு வச்சிருக்கிறார் கிழக்கில் தான் உதிக்கும் கிழக்கு மாவட்டத்தில் இன்னைக்கு பாகமுக கூட்டத்தை ஆரம்பித்து வச்சுருக்கிறோம் கை தட்டினா மட்டும் பத்தாது கை கோர்த்து வேலை செய்யணும் மொத்தம் மூன்று குழுக்கள் தேர்தல் பணியாக நம்ம தலைவர் கிட்டத்தட்ட ஒரு மாதம் முன்னாடி ஆரம்பிச்சாச்சு மூன்று குழுக்கள் அமைச்சாங்க அதில் ஒரு குழுல நானும் இருக்கேன் ஒருங்கிணைப்பு குழு ஒவ்வொரு தொகுதியாக வர சொல்லி தொகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் வர சொல்லி கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு ஒரு நாளும் நான்கு தொகுதிகள் அவங்ககிட்ட இருக்க தொகுதியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் மனக்கசப்புகள் தொகுதி பிரச்சனைகள் வெற்றி வாய்ப்பு இப்படி தொடர்ந்து கலந்துரை ஆடிக்கிட்டு இருக்கிறோம் இன்றோடு முப்பத்தி ஆறு தொகுதி முடிச்சிட்டோம் நாளையோடு நாற்பது தொகுதி முடிக்க போகிறோம் இதுவரை முப்பத்தாறு தொகுதி இன்னைக்கு சாயங்காலம் தான் முடிச்சிருக்கிறோம் முடிச்சுட்டு தான் அங்கேருந்து நான் நேரம் வர சாயங்காலம் பெரம்பலூரும் திருச்சி தொகுதிக்கு பாராளுமன்ற தொகுதிக்கான ஆலோசனை கூட்டம் நடந்தது முப்பத்தி ஆறு தொகுதி முடிச்சிருக்கிறோம் எனக்கு தெரிஞ்ச வரையில் அந்த ஆலோசனை கூட்டத்தில் நிர்வாகிகள் சொன்னதை பார்த்தா நிச்சயம் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்க போகிறது உறுதி அதே போல் இன்னொரு ரெண்டு குழு தொகுதி பங்கீட்டு குழு மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் சந்தித்து யார் யாருக்கு எந்த தொகுதி எத்தனை நம்பர் அப்படின்ற தொகுதியை பங்கீட்டுக் குழு அது அவங்களும் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அதே போல் தேர்தல் அறிக்கை குழு தமிழ்நாடு முழுக்க பயணம் செஞ்சு ஒவ்வொரு தொகுதியாக போய் வணிகர்கள் விவசாயிகள் இப்படி அனைத்து தரப்பினரையும் சந்தித்து அவங்களுடைய கோரிக்கையெல்லாம் கேட்டு நம்முடைய தேர்தல் அறிக்கையில் எதெல்லாம் இடம்பெற செய்யலாம் அப்படின்னு அது ஒரு குழு இப்படி மூன்று குழுக்கள் தனித்தனியாக இறங்கி நாங்கள்லாம் எங்களுடைய வேலை செஞ்சிட்ருக்கோன்னா நாங்கள் வச்சுருக்கிற ஒரே நம்பிக்கை பாகமுகவர்களாகி நீங்கள் தான் நாங்கள் எவ்வளோ பயணம் பண்ணாலும் என்னதான் பணிகள் செஞ்சாலும் அதை வெற்றியாக மாற்றக்கூடிய அந்த வாய்ப்பு அந்த அது உங்கள் கையில் மட்டுந்தான் இருக்குது இன்றைக்கு நம்முடைய சேகர்பாப அண்ணன் அனைத்து பாக முகவர்கள் மூன்று தொகுதிகள் எழுநூற்றி எட்டு பேருக்கு பேடு குறிப்பேடு வேணாம் முக்கியமாக வாக்காளர் பட்டியல் அதைவிட முக்கியமாக ஊக்கத்தொகை துவக்கி வச்சிருக்கிறார் இப்ப அனைத்து மாவட்ட செயலாளரும் பாகமுகவர்கள் ஆகிய நீங்க நானும் தலைவரோ மாவட்ட செயல்பாபரோ வேட்பாளரோ தான் பிரச்சாரத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும் ஆனா பாகமுகவர்கள நீங்கள் தான் ஒவ்வொரு வாக்காளடைய வீட்டுக்குள்ளேயே போய் அவங்களோட பேசி அவங்கள ஏன் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்கணும் ஏன் ஒன்றிய பாஜகவை விரட்டி அடிக்கணும்ன்ற அந்த பிரச்சாரத்தை நீங்கள் தான் செய்யணும் உங்களால் மட்டும் தான் செய்ய முடியும் பிரச்சாரம் மட்டும் கிடையாது தேர்தல் நாளனைக்கு யார் யார் விடுபட்டு போயிருக்காங்க யார் இன்னும் ஓட்டு போடலை ஏன் ஓட்டு போடல எந்த வீட்டிலேருந்து யார் வர்றேன்னு அவங்க வீட்டுக்கு போய் கூட்டிட்டு வந்து அவங்க நம்முடைய தேர்தல் போலிங்க பூத்துக்கு கொண்டு வந்து உதயசூரிய சின்னத்துல ஓகே வாங்குற வரைக்கும் உங்களுடைய பணி அது மட்டும் இல்ல அங்க அதோட முடியாது அதன் பிறகு கவுண்டிங்கில் ஜெயிக்கிற வரைக்கும் உங்களுடைய பணி இருக்கு இந்த ரெண்டரை வருஷம் திமுக ஆட்சியுடைய சாதனைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருங்க கடும் நிதி நெருக்கடியில ஆட்சிக்கு வந்தோம் ஆட்சிக்கு வந்து ரெண்டரை வருஷம் ஆச்சு கடுமையான நிதி நெருக்கடி எப்படி சொன்ன வாக்குறுதிகளாக காப்பாற்ற போகிறோன்னு ஒட்டுமொத்த மக்களும் காத்துக்கிட்டு இருந்தாங்க ஆனால் தலைவர் முதல் கையெழுத்து போட்டார் மகளிருக்கு கட்டணம் இல்ல பேருந்து வசதி திட்டம் விரியல் பயணம் இந்த திட்டத்தினால பயன்படுற மகளிர் மாதம் மாதம் தொள்ளாயிரம் ரூபா சேமிக்கிறாங்க வருஷத்துக்கு இதுவே கிட்டத்தட்ட பன்னாயிரம் ரூபா அதே போல் பல்வேறு திட்டங்கள் புதுமை பெண் திட்டம் அரசு பள்ளியில் படித்து மேற்படிப்புக்கு காலேஜுக்கு போனால் மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும் படிக்கணும்ன்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு அந்த திட்டம் நான் முதல் திட்டம் ஒன்னாம் வகுப்புலேருந்து அஞ்சாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் காலையில் ஸ்கூலுக்கு வந்தால் வெறு வயதுல படிக்க முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் முன்னாடியெல்லாம் வேலைக்கு போற பெற்றோர்கள் சீக்கிரமாக எழுந்திரிச்சு வேலைக்கு போற பெற்றோர்கள் குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்க முடியாமல் போயிடுவாங்க குழந்தை வெறு வய போவோம் ஸ்கூலுக்கு வருத்தத்தோடு இருப்பாங்க பெற்றோர்கள் வேலைக்கு போனாலும் பையன் ஸ்கூலுக்கு காமிச்சமே சாப்பிட்டான் நான் ஆனால் இன்றைக்கி பெற்றோர்கள் வாழ்த்தி அனுப்புகிறாங்க என் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார் திராவிட மாடல் அரசுக்குன்னு லட்சக்கணக்கான மாணவர்களில் ப பலன் பெற்றுக்கிட்டு வராங்க அது திட்டத்தில் ப நானும் ஒரு பயனாளி எந்த மாவட்டத்துக்கு போனாலும் அங்கே இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கு போய் அந்த மாணவர்களோடு தான் என்னுடைய காலை உணவை நான் அந்த எந்நேரமும் சாப்பிடுவேன் விட முக்கியம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இந்த திட்டத்தை தலைவர் இந்த திட்டத்தை துவங்கணும்னு சொல்லும்பொழுது அரசு அதிகாரிகள்லாம் வந்து முடியாது நிதி நெருக்கடி ஒரு கோடி பேருக்கு கீழே தான் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க ஆனால் தலைவர் ஒத்துக்கவே இல்லை கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னார் தகுதியுள்ள மகளிருக்கு கொடுத்து ஆகணும்னு சொன்னார் இந்த திட்டத்திற்கு அப்ளிகேஷன் விண்ணப்பிச்சாங்க எவ்வளோ தெரியுமா ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர் விண்ணப்பிச்சாங்க இப்போ இன்னைக்கு இந்த திட்டத்தின் மூலம் மாசம் மாசம் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு மாசம் மாசம் நான் ஒத்துக்கிறேன் சின்ன சின்ன குறைகள் இருக்கும் உங்களுடைய பகுதியிலேயே இருக்கும் எங்களுக்கு வரல அப்படின்ற குறைகள் இருக்கும் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்வது அதை தயார் பண்ணி அவங்க பேர் ஃபோன் நம்பர் ரேஷன் கார்டு அட்ரஸ் அந்த லிஸ்ட்டை தயார் பண்ணி நம்முடைய கழக மகளிருக்கு யாரையெல்லாம் விடுபட்டு போயிருக்குன்னு லிஸ்ட்டை தயார் பண்ணி உங்கள் மாவட்ட செயலரை கொடுத்து என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் தலைவர்கிட்ட கொடுத்து அதை சரி செய்வதற்கான முழு படிகளில் நான் இறங்கணும் கண்டிப்பாக பகுதியுள்ள எந்த மகளிரும் அதிலிருந்து விடுபட மாட்டாங்க தொண்ணூறு சதவீத பேருக்கு போயிரு சேர்ந்துருக்கு என்ன பிரச்சனைன்னா தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து நம்மளை பாராட்ட மாட்டாங்க அந்த பத்து சதவீதம் கிடைக்கல பார்த்தீங்களா அவன் தான் நம்ம அது இயற்கை தான் அதை நம்ம விரைவில் திருத்துவோம் இன்னைக்கு இந்த பாராளுமன்ற தேர்தல் சென்னையில் எவ்வளோ பெரிய வெள்ளம் வந்ததுன்னு உங்களுக்கு தெரியும் டிசம்பர் மாதம் தூத்துக்குடி நெல்லை மாவட்டங்களையும் எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரியும் இதுக்கெல்லாம் இழப்பீடு தலைவர் உடனே கொடுத்தாரு ஆறாயிரம் ரூபா கொடுத்தாரு அதே போல் தூத்துக்குடி நெல்லை மாவட்டத்திலையும் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க இழப்பீடு தொகையாக முப்பத்தி ஐயாயிரம் கோடி நம்முடைய அரசு வந்து ஒன்றிய அரசு கிட்ட கேட்டிருக்கு இது வரைக்கும் மத்திய அரசு ஒன்றிய அரசு கொடுத்தது ஒரு பைசா கூட இது வரைக்கும் கொடுக்கல இதைத்தான் நாம் எதிர்த்து நிற்கிறோம் இதைத்தான் நம்ம கேள்வி கேட்குறோம் இந்த ஒன்றிய பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு அது உங்கள் கையில் தான் இருக்குது அடுத்து நம்முடைய தலைவர் யாரை முடிவு செய்கிறாரோ திமுக யார முடிவு செய்யதோ நம்ம யார முடிவு செய்யறோமோ அதுதான் அடுத்த ஒன்றிய பிரதமர் என்று அந்த நிலைமையை நாம உருவாக்க வேண்டும் நம்மளை பயமுறுத்த பாக்குறாங்க நம்மளும் அதிமுக அடிமைகள் மாதிரி ஒன்னா இருக்கும் நினைக்கிறாங்க கடந்த ஒன்பது எட்டு வருஷமா இந்த அதிமுக ஆட்சியை எப்படி பயமுத்தி வச்சிருந்தாங்க சிபிஐ ஐடி இடி நமக்கும் பயமுத்தர் வேலை ஆரம்பிச்சிருக்கிறாங்க ஆனா உங்களுடைய உருட்டல் மிரட்டலுக்குலாம் பயப்படுறதுக்கு திமுக கிடையாது நான் எதிர்ப்பு நிற்போம் உரிமைக்கு குரல் கொடுப்போம் எனவே இந்த நாடாளுமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமான நாடாளுமன்ற தேர்தல் இன்னொரு விஷயத்த சொல்றேன் நீங்கள் அந்த தேர்தல் நடக்கிற சம்பவத்தை பாருங்கள் உங்களுக்கே தெரியும் நான் சும்மா ஞாபகப்படுத்துகிறேன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு மிகப்பெரிய வெற்றி பெற்றோம் பாண்டிச்சேரி தமிழ்நாடு நாற்பது தொகுதிக்கு முப்பத்தொம்போது தொகுதி ஜெயிச்சோம் அப்போ வந்து நம்ம எதிர்கட்சி அதன் பிறகு உள்ளாட்சி தேர்தல் நடந்தது அப்போ நம்ம எதிர்கட்சி அதன் பிறகு இப்போ நடக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சு ஆளுங்கட்சி ஆகிட்டோம் ஆளுங்கட்சியாக நம்ம சந்திக்க போகிற ஒரு முக்கிய மு மிக முக்கியமான ஒரு தேர்தல் இந்த நாடாளுமன்ற தேர்தல் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சென்ற நாடாளுமன்ற தேர்தலை விட ஒரு ஓட்டு கம்மியாக வாங்கினா கூட நமக்கு எதிர நீடர் என்ன சொல்லுவாங்க பார்த்திங்களா போன முறை இவ்வளோ வாக்கு வாங்கியிருக்காங்க இந்த முறை ஒரு ஓட்டு கம்மியாயிடுச்சு இவ்வளோ ஓட்டு கம்மியாயிடுச்சின்னு அதை ஒரு பிரச்சாரமாக சொல்லுவாங்க திமுக கிட்ட மக்கள் கிட்ட இருக்கிற செல்வாக்கு குறையுதுன்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களா இதை நீங்கள் உணர்ந்து உணர்ந்து கொள்ள வேண்டும் ஏன்னால் இது அதுக்கப்புறம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் எதிரொலிக்கும் எனக்கு தான் சொல்கிறேன் நம்மளுடைய ஒரே எண்ணம் தேர்தல் வெற்றி நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு தலைவற்றை கொடுத்தா இன்னும் தெம்பா ஒன்றிய அரசு கிட்ட நம்ம கேட்க வேண்டியது கேட்கலாம் நாம் நினைக்கிற ஒன்றிய அரசு அமைஞ்சதுன்னா நாம் நினைக்கிற ஒன்றிய பிரதமரை உட்கார வச்சுட்டோம்னா தமிழ்நாட்டுக்கு என்னென்ன தேவையோ அதை கேட்டு வாங்கலாம் அந்த நிலைமையை பாகமுக நீங்கள் தான் உருவாக்க வேண்டும் நான் கேட்டுக்கொள்கின்றேன் ஒரு பக்கம் பாஜக நம்மளை சொல்கிறாங்க கடைசியில் பார்த்தா ஒன்பது வருஷத்துடைய ஊழல் நான் சொல்ல சிஏஜி அறிக்கை சிஏஜி சிஏஜிங்கிறது கண்ட்ரோலர் ஆடிட் ஜெனரல் ஆஃப் இந்தியா ஒன்றிய அரசு மாநில அரசு செய்கின்ற வரவு செலவு கணக்குகளை தணிக்கை செய்கிறது ஆடிட் பண்ணுறது கடந்த ஒம்பது வருஷ பாஜக அரசுடைய ஆட்சியை வரவு செலவு கணக்கை ஆடிட் செஞ்சு அவங்க ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க அந்த அறிக்கையின்படி சிஐஜியோடைய அறிக்கையின்படி ஏழரை லட்சம் கோடி ரூபாய்க்கு ஒன்றிய அரசு செஞ்ச செலவுக்கு கணக்கு இல்லை ஏழரை லட்சம் கோடி ரூபாய் எங்கே போச்சுன்னு யாருக்குமே தெரியல ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுவதுக்கு இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு செஞ்சிருக்கு ஒன்றிய பாஜக அரசு கணக்கு காட்டியிருக்காங்க எவ்வளோ ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு கணக்கு காட்டியிருக்காங்க இறந்து போன எண்பத்தெட்டாயிரம் பேருக்கு ஆயுஷ்மான் பாரத் அப்படின்னு ஒரு திட்டம் பல வருஷங்களுக்கு முன்னாடி ரமணான்னு ஒரு படம் வந்துச்சு பார்த்துருப்பீங்க அதில் இறந்து போயிடுவார் இறந்து போனவரை ஹாஸ்பிட்டல் ரூம்குள்ளே அடைச்சி வச்சு இவர் என்ன உயிரோட இருக்காருன்னு சொல்லு வெளில போய் சொல்லு மாத்திரை மருந்து வாங்கிட்டு வர சொல்லு ஆப்ரேஷனுக்கு காசு கட்ட சொல்லு அப்புறமா இறந்து போயிட்டான்னு போய் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி அடைச்சி வைப்பாங்க நாம் திரையில பார்த்ததை இன்னைக்கு ஒன்றிய பாஜக அரசு நிஜத்தில் நடத்தி காட்டியிருக்கு எண்பத்தெட்டாயிரம் இறந்து போனவங்களுக்கு மருத்துவ காப்பீடு திட்டம் கொடுத்துருக்குறாங்க ஏற்கனவே இறந்து போயிட்டான் இத்தனை ஒரே நம்பர்ல எண்பத்தெட்டாயிரம் பேருக்கு மருத்துவ திட்டம் எடுத்துட்டோம் இதையெல்லாம் நம்முடைய தலைவர் இருக்கணும்னா கேட்கிறாரு இதற்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு ஒன்றிய பாஜக அரசுக்கு துப்பு இல்லை நிதி கேட்டோம் அம்மா என்ன சொன்னாங்க ஒன்றிய அமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா நாங்கள் என்ன ஏடிஎம் மிஷினா அப்படின்னு கேட்டாங்க நான் என்ன கேட்டேன் நாங்கள் என்ன உங்கள் அப்பா வீட்டு காசையாக கேட்டேன் கேட்கணும் இல்லை தான் தவறு இருக்கா அடுத்த நாள் அந்த அம்மா டெல்லியில் ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சு எனக்கு பெரிய பாடம் உதயநிதி மரியாதையாக கற்றுக்கணும் மரியாதையை பேச கற்றுக்கணும்னா அடுத்த நாளே நான் மரியாதை கொடுத்துட்டேன் மரியாதைக்குரிய அம்மா அவர்களே மானு மிகவும் உங்களோட அப்பா வீட்டுடைய மருத்து மிகவும் உங்களோட அப்பா விட காசை நாங்கள் கேட்டேன் எங்கள் தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்துருக்கக்கூடிய வரி பணத்தை தான் கேட்குறேன் நீங்க கேட்ட மரியாதையை நான் கொடுத்துட்டேன் நாங்க கேட்ட காசை எப்போ கொடுப்பீங்க இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கோம் ஒன் ரியர்ஸ் இன்னொரு சின்ன உதாரணம் சொல்றேன் சமீபத்தில் நாடாளுமன்ற பாராளுமன்ற கட்டிடத்தை திறந்தாங்க பாராளுமன்ற கட்டிடத்தை திறக்கிறதுக்கு இந்தியாவுடைய முதல் குடிமகன் யார் குடியரசுத் தலைவர் அவங்க பேர் திரௌபதி முர்மு அவங்க வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்க மலைவாழ் அந்த பகுதியை சேர்ந்தவங்க கணவனை இழந்தவங்க அந்த ஒரு காரணத்துக்காக இந்தியாவுடைய குடியரசுத் தலைவரை பாராளுமன்ற திறப்பு விழாவுக்கு கூப்பிட்ல யார் யாரெல்லாம் கூப்பிட்டாங்க இருக்கிற எல்லா சாமியாரையும் கூட்டிட்டு போனாங்க செங்கோல் இது வரைக்கும் குடியரசுத் தலைவரை பாராளுமன்றத்தை கட்டிடத்துக்கு தரவுக் குழுவாக அழைக்கவே இல்லை இன்னொரு நிகழ்ச்சி கடந்த பத்து நாட்கள் முன்பு அயோத்தியில ராமர் கோயில் கட்டினாங்க நீங்க கோயில் கட்டுங்க திமுக வந்து எந்த மத